நம்ம நரேந்திர Modi அவருக்கு பிறந்தநாள் பரிசாக தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவர் செஞ்ச விஷயம், அதாவது நரேந்திர Modi அவருக்கு கொடுத்த முக்கியமான ஒரு பிறந்தநாள் பரிசு கிஃப்ட். ஸோ இதை பார்த்து ஒட்டுமொத்த உலக மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி, ஷாக் அடைஞ்சு போயிருக்காங்க. Trump அவர் இப்படிப்பட்ட ஒரு பிறந்தநாள் பரிசை நம்ம நரேந்திர Modi அவருக்கு கொடுப்பாரு அப்படின்னு சத்தியமா உலக அளவுல மக்கள் யாரும் எதிர்பார்க்கல, எந்த நாட்டு தலைவரும் எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு பிறந்தநாள் பரிசை நம்ம நரேந்திர Modi அவருக்கு இன்னைக்கு அமெரிக்க அதிபர் Trump பாத்தீங்கன்னா அவரு கொடுத்திருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப நம்ம பார்த்துடலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ அமெரிக்க அதிபர் Trump, America தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு, நம்ம தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாட்டின் தலைவர் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கடந்த சில தினங்களாக Trump நம்ம இந்தியாவுக்கு எதிராக மட்டும் இல்ல, உலக அளவுல இருக்கிற எல்லா நாட்டுக்கும் எதிராக Trump அவர் என்னென்ன விஷயங்கள் செஞ்சாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே கண் முன்னாடி பார்த்து Trump அப்படின்னா உலகத்துல நிறைய பேருக்கு அது வரைக்கும் பிடித்த ஒரு நபராக இருந்தாரு. ஆனா Trump அவரை இப்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு உலக அளவுல யாரும் தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட பெயரை வெறும் ஒரே மாசத்துல உலக அளவுல Trump அவரை எடுத்திருக்காரு. ஸோ ஒரு சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, உலக அளவுல வெகு விரைவில் மக்கள் எல்லாருமே வெறுக்கக்கூடிய ஒரு தலைவராக தற்போது Trump வெகு விரைவில் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு தலைவராக இருந்து இப்ப உடனடியாக எல்லாருமே வெறுக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறியிருக்காரு அப்படின்னு ஒரு முக்கியமான சர்வே ரிப்போர்ட்டே பாத்தீங்கன்னா சொல்லுது. Trump வெகு குறைவான நாட்கள்ல உலக அளவுல மக்கள் எல்லாருமே ஒரு வெறுக்கக்கூடிய நபராக Trump அவர் மாறியிருக்காரு அப்படின்னு ஒரு முக்கியமான சர்வே ரிப்போர்ட்டே சொல்லுது. அதே போல அந்த சர்வே ரிப்போர்ட் நம்ம நரேந்திர Modi அவர்களை குறைந்த காலகட்டத்திலேயே உலக அளவுல எல்லாருமே மதிக்கவும் எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான தலைவர் அப்படின்னா நரேந்திர Modi அவர் தான் குறைந்த காலத்திலேயே எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு தலைவராக மாறியிருக்காரு அப்படின்னு அந்த சர்வே ரிப்போர்ட் Trump அவருக்கு எதிராகவும் அதே போல நரேந்திர Modi அவருக்கு ஆதரவாகவும் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது 17 செப்டம்பர் நம்ம நரேந்திர Modi அவருக்கு பிறந்த நாள் வந்திருக்கு. அதாவது 75வது தன்னுடைய பிறந்த நாளை நரேந்திர Modi அவர்கள் நேற்று அவர் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ நரேந்திர Modi அவருடைய இந்த பர்த்டேவுக்கு தற்போது இதுக்கு முந்தைய காலங்களில் நரேந்திர Modi அவருக்கு பர்த்டே விஷ் பண்ண அந்த விஷஸை விட இந்த வருடம் நம்ம நரேந்திர Modi அவருக்கு அதிகப்படியான பர்த்டே விஷஸ் பார்த்தீங்கன்னா காலையில இருந்தே நரேந்திர Modi அவர் எல்லாருக்குமே ஃபோன் வாயிலாக பேசி எல்லாருக்குமே நன்றி நன்றி அப்படின்னு பர்த்டே விஷஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா நேற்று முழுக்க கேட்டு கேட்டு அவர் காது புளிச்சு போற அளவுக்கு அந்த அளவுக்கு உலக அளவில் இருந்து நிறைய தலைவர்கள், மனிதர்கள், முக்கியமான பிஸ்னஸ்மேன் இப்படி நிறைய பேர் தொடர்ந்து நரேந்திர Modi அவருக்கு பர்த்டே விஷஸை நேற்று முழுக்க சொல்லி தீர்த்து தள்ளி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்பயுமே நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாதிரி அவருடைய பர்த்டே தினத்துல அவருடைய பர்த்டே விஷஸ்க்காகவே அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு நேற்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நரேந்திர மோடி அவருக்கு குவிஞ்சிருக்கு. ஸோ இதுல முக்கியமாக வந்த ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தான் பார்த்தீங்கன்னா Trump. ஸோ Trump அவரும் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவருக்கு நேற்று ஃபோன் பண்ணி நேரடியாக பேசி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே முன்கூட்டியே எதிர்பார்த்த ஒன்று தான். கண்டிப்பாக Trump இந்த பிறந்த நாள் தினத்தை காரணமாக வச்சு நிச்சயமாக Trump அவர் நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசி மீண்டும் இந்தியா அமெரிக்கா உடனான அந்த நல்ல வர்த்தக உறவை மீண்டும் துவங்குறதுக்கான முயற்சியில கண்டிப்பா Trump அவர் ஈடுபடுவார் அப்படின்னு உலக அளவில் எல்லாருமே எதிர்பார்த்தது தான். கண்டிப்பா நம்ம நரேந்திர மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. அதே போல எதிர்பார்த்தது மாதிரியே Trump phone பண்ணி கிட்டத்தட்ட 10 நிமிடம் நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பர்த்டே விஷஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிறந்தநாள் பரிசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப போன் வாயிலா பேசுறப்ப பிறந்தநாள் பரிசு தர்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் Trump அவர் நேற்று செஞ்சிருக்காரு. ஸோ இதை கேட்டுதான் தற்போது Trump அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதே எல்லாருக்குமே ஆச்சரியமாகும் அதிசயமான விஷயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவர் ஃபோன் பண்ணி நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து சொல்லி ஒரு பிறந்தநாள் கிஃப்ட் மாதிரியான விஷயத்தையும் Trump அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னதுமே எல்லாருமே இந்த விஷயத்தை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகி தான் போயிட்டாங்க. அப்படி என்னதான் ஒரு பிறந்தநாள் பரிசு மாதிரியான விஷயத்த Trump அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லை, நம்ம எல்லாருமே ஏற்கனவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம்தான். அதாவது அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் 25, அதுக்கப்புறமா 50% வரியை போட்டிருந்தாங்கல்ல, அந்த வரியை தான் கம்ப்ளீட்டாக தற்போது Trump அவர் ரத்து பண்ணியிருக்காரு. அதாவது இனிமேல் நம்ம இந்திய பொருட்கள் எது வேணாலும் அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணிக்கலாம், இதுக்கு முன்னாடி இருந்த அதே டாரிஃப் வரியாக தான் இருக்கும், கூடுதலாக நாம் போட்ட அந்த 25% வரியும் வேண்டாம், அதே போல 50% வரியும் வேண்டாம், அந்த வரி எல்லாத்தையுமே நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அது எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இதை பிறந்தநாள் பரிசு மாதிரி நரேந்திர மோடி அவருக்கு நேற்று ஃபோன் வாயிலாக பேசுறப்ப, அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அந்த பழைய உறவு நிச்சயமாக கண்டிப்பாக நம்ம இந்தியா வளர்ச்சிக்கும் அதே போல அமெரிக்கா வளர்ச்சிக்கும் இரு நாட்டின் மக்கள் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கும் கண்டிப்பா இந்த வர்த்தக உறவை நரேந்திர மோடி அவர்கள் அதே போல Trump இரண்டு பேருமே கண்டிப்பா இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனால கண்டிப்பா சீக்கிரமாக வெகு விரைவாகவே இந்த பழைய வர்த்தகத்தை மீண்டும் துவங்கலாம் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பழைய அந்த வரி எல்லாம் எதுவுமே வேண்டாம், உங்க பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம உங்க பிறந்த நாள் தினத்துல இருந்தே இந்த வரி இல்லாத பழைய உறவு நட்பு உறவை இரண்டு நாட்டுக்கும் இடையே தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு Trump பார்த்தீங்கன்னா அவர் நேரடியாகவே நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து சொல்லி ஒரு பிறந்தநாள் பரிசு மாதிரி இந்த விஷயத்தையுமே அவர் நேரடியாகவே சொல்லியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் நேரடியாக நரேந்திர Modi அவரும் அதே போல Trump இரண்டு பேருமே பேசிக்கிறப்ப இந்த மாதிரி வரியெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு நேரடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இது வரைக்கும் பேசினப்ப இந்த விஷயம் பேசப்படலை. ஆனா இப்ப நேரடியாகவே Trump இந்த விஷயத்த சொன்னதா தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கு. ஸோ நரேந்திர Modi அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாம Trump இப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட் கொடுத்தது தற்போது இந்த விஷயத்தை கேட்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. Trump அவரே ஃபோன் பண்ணி பேசி அந்த பழைய வரி எல்லாமே எதுவும் வேண்டாம், இரு நாட்டுக்கும் சுமூகமான உறவு வேணும் அப்படின்னு Trump அவர் சொன்னது எல்லாருக்குமே ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Trump நேரடியாகவே அவர் களத்துல இறங்கி இந்த அளவுக்கு இறங்கி பேசுறாரு அப்படின்னா கண்டிப்பா பின்னாடி ஏதாவது சிக்கல் இதுக்கு பின்னாடி இருக்கலாம். கண்டிப்பா Trump அவருடைய இந்த முழுமையான நிலைப்பாட்டை கண்டிப்பா Modi அவர்கள் ஏத்துக்க கூடாது, எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நரேந்திர Modi அவருக்கு எச்சரிக்கை பண்றாங்க. Trump இப்படி இறங்கி வந்து இப்படி அவராகவே வரியை விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு Trump அவரை சொல்லிட முடியாது. அதனால இந்த விஷயத்துல இந்தியா கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம், எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம நரேந்திர Modi அவருக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எல்லாருமே அவங்க அவங்களுடைய அந்த அட்வைஸ் எச்சரிக்கையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா Trump இந்த மாதிரி தான் நம்ம இந்தியா கூட நல்ல நட்புறவை எதிர்பார்க்குறேன், Modi என்னுடைய மிகப்பெரிய நல்ல நண்பன் அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஐரோப்பிய நாடுகள் எல்லாரையுமே நம்ம இந்தியாவுக்கு எதிராக 100% வரியை போடுங்க அப்படின்னு மறைமுகமாக நம்ம இந்தியாவை பின்னாடி வந்து தாக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில தற்போது Trump மீண்டும் Modi அவருடைய பிறந்த நாளுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாம அந்த பழைய வரியெல்லாம் எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு மற்ற நாடு எல்லாரையுமே 100% வரி போட சொன்ன Trump இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக வரியெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றது கண்டிப்பா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கலாம் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்த அவங்களுடைய கண்ணோட்டத்துல சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நரேந்திர Modi அவருடைய பிறந்த நாளுக்கு Trump அவரே ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காரு. இனிமேல் அந்த பழைய வரியெல்லாம் வேண்டாம், இரு நாடுகளுமே நல்ல நட்பு நாடாக இருக்கலாம் அப்படின்னு Trump அவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்த நம்ம இந்தியா முழுசா நம்பலாமா இல்ல நம்ப வேண்டாமா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்மளுடைய கமெண்ட்ல சொல்லுங்க.